ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்கள்.
ஒரே குடியிருப்பு வளாகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின் இணைப்பு ஒரே பெயரிலே இருந்தால் என்ற ரீதியிலே தமிழக அரசு ஒரு ஏற்பாட்டை செய்வதாக அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அப்படி என்றால் மின் கட்டணம் உயரும் என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு யூனிட்டுக்கு சுமார் 2.75 கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இதனால் அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக வாடகைக்கு குடியிருப்பவர்கள், வீட்டு உரிமையாளர்கள் அதிகம் பாதிப்பார்கள். எனவே இந்த முடிவை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. கோடை காலத்திலே மழை பெய்தால் முன்னெச்சரிக்கைக்காக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலும் சிறந்த வெளி நெல் கொள்முதல் நெல் மூட்டைகளை பாதுகாப்ப தார்பாய்கள் இருக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அரசுடைய மெத்தன போக்கால் பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகளே. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் மூட்டைகள் திடீர் மழையின் காரணமாக நனைந்ததை நினைவு கூற விரும்புகிறேன். மழை பெய்ய போகின்றது என்று வானிலை அறிக்கை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருப்பதை அரசு அத்துறை முறையே சரியே தங்களுடைய நிலையை கருதி, விவசாய நிலையை கருதி நெல் மூட்டைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்வளத்துறையை பொறுத்தவரையில் அதன் மூலமாக தமிழகத்தில் 90 அணைகள், 15,000க்கு மேற்பட்ட ஏரிகள், பாசன கால்வாய்கள் உள்ளிட்டவை பராமரிக்கப்படுகிறது. குடிமராமத்து பணி மற்றும் மத்திய அரசுடைய திட்டங்களெல்லாம் தற்போது நடைபெறுகின்றது என்றால் அது கேள்விக்குறி. தமிழக அரசு பராமரிப்பு பணிகளை புனரமைப்பின் மூலம், ஏரிகள் புனரமைப்பின் மூலம் சரியாக செய்ய வேண்டும். எனவே தற்போது கோடை காலத்தில் நீர்நிலைகளை தூர்வாவதற்கு உடனடியாக ஏரி குளங்களை தூர்வார நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பட்டாசு ஆலைகளுடைய விபத்து தொடர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு முறையான சரியான கோட்பாடு இல்லை என்று தெரிகிறது. கோட்பாடை முறையாக சரியாக கொடுக்காமல் தினந்தோறும் ஏழை எளிய தொழிலாளர்களுடைய உயிர் பிரிவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாயத்திற்கு மும்முனை மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். அதேபோல பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு குடிநீர் தேவையான மின்சாரம் தடையில்லாமல் வழங்கப்பட வேண்டும். கோடை காலத்தில் மின்சார தேவையை பூர்த்தி செய்து மக்களுக்கு கொடுப்பது அரசினுடைய கடமை. அதே போல் கோடை காலத்தில் மின்சாரம் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை சேமிப்பது மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. திருநெல்வேலியிலே காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய பிரமுகருடைய மறைவு குறித்து மறைவா, கொலையா, தற்கொலையா என்று 10 நாட்களுக்கு பிறகு கூட கேள்விக்குறியாக இருப்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறை ஒரு காலக்கெடுவிற்குள் உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கஞ்சா கடத்தல் விற்பனை தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டே போகிறது. அதை ஒழிக்கும் வகையிலே அரசனுடைய செயல்பாடு போதுமானதாக இல்லை என்பது சாதாரண மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை டாஸ்மாக்கை தாண்டி கஞ்சாவின் காரணமாக கொலை, கொள்ளை, எல்லா தெருவிலும் இளைஞர்கள் சண்டை, அடிதடி, ரகலை என்பது தொடர்ந்து கொண்டிருப்பதை அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அல்ல, தொலைக்காட்சி பத்திரிகையின் மூலம் படித்ததையே நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த 3 ஆண்டுகளிலே திமுக அரசனுடைய ஆட்சியின் அடிப்படையிலே மக்கள் பெற்ற சிரமங்கள், வேதனைகள் ஏராளம். உதாரணத்திற்கு பொருளாதார சுமையை ஏற்றிய திமுக அரசு சொத்து வரி, தண்ணீர் வரி, பால் வரி உயர்வு என்பது ஒரு புறம், அதனை குறைக்க நினைக்காத அரசாக தமிழக அரசு செயல்பட்டதுதான் மக்கள் மீது சுமையை ஏற்றிய அரசு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல தேர்தல் வாக்குறுதிகளை, முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு இந்த அரசு. மொத்தத்தில் மக்களுடைய அவசிய தேவையை அவசியத்தை பூர்த்தி செய்யாத அரசாகவே இந்த அரசு 3 ஆண்டுகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு அலுவலகங்களிலே லஞ்ச ஊழல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சட்டம் ஒழுங்கை பற்றி கவலை இல்லாத அரசாகவே இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. செல்ல பிராணிகள், குறிப்பாக நாய் வளர்ப்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் வளர்க்கும் நாயை தெருவிலே அழைத்து வந்து அதை சாதாரண மக்கள் கடிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவது தவறு. குறிப்பாக குழந்தைகள் அதில் நிறைய பாதிக்கப்படுகிறார்கள். நிறைய உதாரணங்களை நாம் தமிழகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசினுடைய கடமையாக இருக்கிறது. இதற்கு ஒரு சரியான கோட்பாட்டை தமிழகம் முழுவதும் அரசு கொடுக்க வேண்டும். சமீப கால ஒரு செய்தி, இந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது, விபத்து, கஞ்சா கடத்தல், அவர் மீது தாக்குதல், வழக்கு, சோதனை, அதற்கு பிறகு சிகிச்சை, இதனுடைய உண்மை நிலை என்ன? அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா, அல்லது உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும், பத்திரிகைகளுக்கு தெரிய வேண்டும். அதே போல் யூடியூபுக்கு பொதுவாக சில கோட்பாடுகளும் தேவை என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. நான் வந்துட்டேன். இன்னும் ரெண்டு இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற பொறுமை கூட பத்திரிகை நண்பர்கள் பண்ணுவாங்க. ஏன் சார், பெருந்தலைவர் காமராஜர் நினைவிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் நினைவிடத்தை பராமரிக்கக்கூடிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. அதை முறையே சரியே அவர்கள் பராமரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மறைந்த மரியாதைக்குரிய நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற பத்ம விபூஷன் விருதை இந்த கட்சியினுடைய தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அதற்கு வாழ்த்து பாராட்டு தெரிவிக்கிறது. தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை என்று நாங்கள் கருதுகிறோம். தேர்தல் ஆணையம் வாக்கு எண்ணும் மையங்களில் முழுமையாக சரியாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கோடை காலத்திலே மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு பயிற்சி கூடாது என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து.
நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலிலே அடுத்த வாரம் மும்பை தமிழர் பகுதியிலும் அதற்கு அடுத்த வாரம் டெல்லி தமிழர் பகுதிகளுக்கும் சென்று தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது கேட்டால் சொல்லுங்கள் சார்.
நீட் தேர்வு பொறுத்தவரையில இதுவரையில இல்லாத ஒரு பெரிய ஒரு சர்ச்சை தூத்துக்குடியில வேற வினாக்கள். இந்தியாவுக்கே வந்து ஒரே பேப்பர் கொஸ்டின் பேப்பர் போகும்போது தூத்துக்குடியில மட்டும் வேற மாதிரியா ஒரு 1000 பேருக்கு போயிருக்கு அப்படிங்கிறது என்ன மாதிரி இந்த வேற விதமா திசை திருப்பக்கூடிய முயற்சியா, இல்ல இதுல என்ன நடந்திருக்கு? ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட பல விஷயங்கள் வட மாநிலங்கள் நடக்கும்போது தமிழ்நாட்டுல கொஸ்டின் பேப்பரே மாறி இருக்கு அப்படின்னா இந்த தேர்வை வந்து நம்பலாமா?
இல்லை, தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலே கல்வித்துறை மாணவருடைய படிப்பு என்ற நிலை வரும்போது அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுவதுதான் வருங்கால மாணவர்கள் நலனுக்கு நல்லது. அரசியலுக்காக ஒரு சார் நீட் தேர்வு வேண்டும் என்று கூறலாம், ஒரு சார் நீட் தேர்வு வேண்டாம் என்று கூறலாம், வழக்கு போடலாம், வாக்குவாதம் செய்யலாம், பிரச்சார மேடையிலே பேசலாம். நாங்கள் நீட் தேவை என்று கூறுகிறோம், அதற்கு எங்களுக்கு புள்ளி விவரங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட தேர்வை முறையாக சரியாக நடத்துவது தேர்வை நடத்தக்கூடிய அந்த உயர்குழுவினுடைய கடமை. அதை அவர்கள் சரிவர செய்ய தவறினால் அதனுடைய உள்நோக்கம் என்ன, தவறு எங்கே நடந்திருக்கிறது என்பதை ஒரு காலக்கெடுவுக்குள் முறைப்படுத்தி அதை சரிப்படுத்துவது மட்டுமல்லாமல் தவறு செய்தவர்கள் அதிகபட்ச தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமாகாவினுடைய வேண்டுகோள்.
மறுதேர்வு நடத்தணுன்ற ஒரு கோரிக்கையை வலுக்கிறீங்க. தமாக வந்து நீட் தேர்வு வேணும்னு சொல்றீங்க.
அதான்
இவ்வளவு முறைகேடுகள் நடந்து அப்பட்டமா வெளியே தெரியுது. மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைக்குதா, இல்ல முறைகேடு நடந்தாலும் சரி இதே தேர்வை ஏத்துக்கலாம் அப்படின்றத தமாக வலியுறுத்துதா?
ஒரு முறைகேடு ஒரே ஒரு முறைகேடு இந்த வர வந்துடுறேன். எந்த தேர்தலில் இந்தியாவிலே முறைகேடு நடக்கலை? எல்லா தேர்தல்லையும் நடக்குது.
இந்த தேர்வு
ஸோ தேர்வில் தான் சொல்கிறேன், எல்லா தேர்வுலேயும் முறைகேடு இந்தியாவிலே நடக்குது. ஸ்கூல்லேருந்து காலேஜிலேருந்து நீட்லேருந்து எல்லாத்துலேயும் நடக்குது. ஏதோ ஒரு இடம் இரண்டு இடம் நடந்த தவறுகள் மாற்றப்பட வேண்டும். அதற்காக சிஸ்டத்தை மாற்றணும்னு சொல்வது தப்பு என்பது எங்களுடைய கருத்து.
அனைத்து தேர்வுகளும் நீட் தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வுங்கிறது ஏற்கனவே நிறைய மாணவர்கள் வந்தாங்க. நீட் தேர்வுக்கு அப்புறம் மாணவர்களோட இது கம்மியாயிட்டு தொடர் குற்றச்சாட்டா இருக்கு.
அனைத்து தேர்வுகளையும் நீட் தேர்வையும் சாரி ஒரே தராசுல வச்சு பார்க்குதா தமாக? அனைத்து தேர்வுகளையும்
இல்லை, ஏழை எளிய மாணவர்களுக்கென்று ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. புள்ளி விவரங்கள் வந்து வருடா வருடம் தேர்ச்சிகள் அதிகரித்து கொண்டு போகிறது. அதன் அடிப்படையிலே இன்னும் பெருமையோடு கூற வேண்டுமென்றால் தமிழகத்திலே படிக்கும் மாணவர்கள், கிராமப்புறங்களில் படிக்கும் மாணவர்கள் கூட பல மாநிலங்களிலே படிக்கும் மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே இந்த தேர்தலிலே வெல்கிறார்கள் என்பது தமிழகத்துக்கு கிடைத்த பெருமை.
தமிழக அரசு சரியான பயிற்சி கொடுக்கணும்.
தமிழக அரசை பொறுத்தவரையிலே நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பயிற்சியை முறையாக கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு மாணவர்கள் பெற்றோருக்கு செய்யும் அநீதி.
இன்னும் கிராமப்புற மாணவர்கள் வந்து சிரமத்தை சந்திச்சுட்டே இருக்காங்க. நிதி ஒதுக்கீடு கொடுத்தாலுமே நீட் தேர்வை எதிர்கொள்ளும் போது கிராமப்புற மாணவர்கள் சிரமத்தை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து
அதெல்லாம் தயாரிக்கணும்.
அதுக்கு தான் சொல்கிறேன் தம்பி, அரசு வந்து ஒரு தலை பட்சமாக தாங்கள் நினைத்ததையே நினைத்து கொண்டு மாணவர்கள் படிப்பில் அவர்கள் அக்கறை செலுத்த வேண்டும். மற்ற மாணவர்கள்லாம் படிக்கிறப்ப ஒரு சில மாணவர்கள் படிக்காததுக்கு காரணம் என்ன?
எல்லாம் கோச்சிங் சென்டர்
ஒழுங்காக இருக்கணும் மாணவர்கள்.
இல்ல,
அரசு கோச்சிங் சென்டர் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்கிறோம்.
அரசு கோச்சிங்
அவர்களுக்கு தேர்வு வேண்டான்னு அதில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் அது தவறு.
பள்ளிகள்ல படித்து முடிச்சு மருத்துவர்களான காலகட்டம் போய் இந்த நீட்டு வந்ததுக்கு பிறகு பெட்டி கடை போல அங்கங்க தனியார் கோச்சிங் சென்டர்ல திறந்து வச்சு லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க. இதெல்லாம் தனியார் மையத்தை நோக்கின அந்த பயணமா தான் இருக்க தவிர ஏழை எளிய மாணவர்கள் போய் படிக்கக்கூடிய ஒரு இடமா அது மாறல. அப்ப தனியார் கல்வி நிறுவனங்களை ஊக்குவிக்க மட்டும் தானே இருக்கு.
நீட்டு பரீட்சை வந்ததுக்கப்புறம் தரம் உயர்ந்திருக்கு, மாணவர்களுடைய செயல்பாடு உயர்ந்திருக்கு, MBBS MD இல்லை சேர்றவங்களுடைய உயர்வு கூடியிருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
ஒரு ஏக்கர் 1 கோடி ரூபா வந்தது.
இதனை தாண்டி வியாபாரமாக்கக்கூடிய கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது மத்திய மாநிலங்கள் சேர்ந்து ஒரு குழு அமைத்து அதற்கேற்றவாறு அவர்கள் கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும்.
சார், தூத்துக்குடி, ஈரோடு, ஸ்ரீபெரும்புத்தூர் ஜூன் 4 எப்படி இருக்கும் சார்?
ஜூன் 4 மற்ற சட்டமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு ரிசல்ட் வரும்போது எங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலே வெற்றி பெறக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு வெற்றி இருக்கு. தயவு பண்ணி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே இந்த 3 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு எங்களுடைய களப்பணியை கூட்டணி கட்சிகளோடு கலந்து மிக சிறப்பாக செய்திருக்கிறோம். வெற்றி பெறுவோம் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
கடந்த சில நாட்களா நடக்கிற இந்த
சார், கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து கூட்டணி கட்சி தலைவர்களே நேரடியாக சந்திச்சாங்க, தேர்தலை சந்திச்சாங்க. தமாக மட்டும் கூட்டணி கட்சியில மற்ற 3 சீட்டு கேட்கிறீங்க, தலைவர் ஏன்
புரியல, நான் போட்டி இல்லைன்னு கேட்குறீங்களா? ரைட். நான் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கேன். இன்னும் 2 வருஷம் எனக்கு பதவி இருக்குது. என்னுடைய கட்சியை சேர்ந்த 3 பேருக்கு அந்தந்த பகுதியிலே கொடுப்பது என்னுடைய கடமை என்று நினைத்தேன். அந்த கடமையை நான் செய்திருக்கிறேன். நான் நிற்கணும்னு நினச்சிருந்தா யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நான் நிற்கணும்னு நினைக்கல, என் கூட இருக்கிறவங்க நிற்கணும் நினச்சதுனால நான் கொடுத்துருக்கேன்.
என்டிஏல வந்து பாத்தீங்கன்னா பாஜகல வந்து மேலவை உறுப்பினரா ஒருத்தர் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு மீண்டும் இந்த பதவி
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தலைவர் என்ற முடிவிலே முடிவுகளை எடுக்க எனக்கு உரிமை இருக்கிறது.
முதல் கட்ட தேர்தலின் பொழுது பாஜகவுடைய அலை வீசுவதாக பிரம்மாண்டமா பேசப்பட்டது. தொடர்ச்சியா ஊடகங்கள்ல இருந்து மற்ற தலைவர்கள், அரசியல் கட்சியினர் வெகுஜன மக்கள்கிட்ட எல்லாம் பார்க்க முடியுது. நான்காம் கட்ட தேர்தலப்ப மீண்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், இந்தியாவுல மீண்டும் அவர் தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி திரும்ப பேசப்பட்டது. எப்படி பார்க்கறீங்க இந்த 3, 4ஆம் கட்ட தேர்தல் கடந்ததுக்கு பிறகு?
நீங்கள் தொடர்ந்து முதல் கட்டத்திலிருந்து மத்திய அரசினுடைய மக்கள் செய்த திட்டங்களும் அதன் சாதனைகளுமே அதனுடைய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே முதல் ஃபேஸிலிருந்து மூன்றாம் ஃபேஸ் வரைக்கும் படிப்படியாக அந்த சாதனையின் அடிப்படையிலே எங்களுடைய வெற்றி வாய்ப்பு உயர்ந்து கொண்டிருப்பதாகவே என்னுடைய கருத்து.
மத வெறுப்பு அரசியல் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார் பிரதமர் நரேந்திர modi. காங்கிரஸ் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி பார்க்குது? முதல் முடிச்ச கேட்டு முடிச்ச 2, 3 கட்ட தேர்தல் வரை மத வெறுப்பு அரசியல்லாம் பேசாம என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அதே குடும்ப அரசியல் இதையெல்லாம் முன்வைச்ச பாஜக நான்காம் கட்ட தேர்தலின் பொழுது
எதிர்கட்சி
நேர்கள் பற்றி குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லியிருக்காரு அவர்.
மத குறித்த அரசியல், தாலி குறித்தான அரசியல் இதையெல்லாம் பேசுறத எப்படி பார்க்குது தமிழ் மாநில காங்கிரஸ்?
நீங்கள் பொதுவாக
இந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க
அது மாதிரி கருத்தே தவறுன்னு சொல்கிறப்ப எங்களுக்கு ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஒரு தவறான கருத்தை கூறி குற்றம் சாட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு, அதை எதிர்க்கக்கூடிய அவசியமும் அவசரமும் தான் எங்களுக்கு இருக்கிறது. மத்திய பாஜகவை பொறுத்தவரையில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான அரசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே செயல்பாடு இருக்கிறது.
இல்ல, அந்த வெறுப்பு அரசியலை
மத நல்லிணத்திற்கு ஆதரவா செயல்படுற பாஜக அரசு வந்து கடந்த தேர்தலில் பொறுத்த வரைக்குமே காஷ்மீர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சார்ந்த ஒரு பண்டிகையப்ப இறைச்சி திங்கிறாங்கன்னு சொல்றாரு பிரதமர். தொடர்ந்து நேற்று தெலுங்கானா ஒரு இடத்துல பேசும்போது கூட பிரதமர் modi என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா இந்துக்களுக்கு முடிவு கட்ட பார்க்குதுன்னு ஒரு இந்து மதத்தை சார்ந்தே அவரோட பிரச்சாரங்கள்லாம் இருக்கும்போது அனைத்துக்கும் ஒரு பிரதமர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளலாமா?
அனைத்திற்கும் பொதுவான பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே உள்ள அனைத்து துறைகளிலும் திட்டங்களை ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு கொடுத்து நாட்டை உயர்த்தியிருக்கிறார், பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்கிறது. அதில் 140 கோடி மக்களும் அடங்குவார்கள். குறிப்பாக கோவிடிலே அவர்கள் செய்த பணி சாதனைக்குரியது. 80 கோடி மக்களுக்கு இலவச உணவிலே ஜாதி, மதம், மொழி, இனத்தை பார்க்கவில்லை.
சார், தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய பட்சத்துல வந்தால் திரு gk Vasan மத்திய அமைச்சராகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் நீங்க இவ்வளவு தூரம்.
இன்றைக்குள்ள அரசியல் தமாகாவை பொறுத்தவரையிலே அரசியல் கூட்டணி எங்களுடைய செயல்பாடெல்லாம் எதனையும் யாருக்கும் தனிப்பட்ட முறையிலே எதிர்பார்த்து அல்ல, அதனை தாண்டி இயக்கத்திற்கு நாடாளுமன்றத்திலே தாங்கள் சார்ந்த தொகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய உறுப்பினர் வேண்டும். அதனை தொடர்ந்து பஞ்சாயத்து அமைப்புகளிலே எல்லா மாவட்டங்களிலும் பிரதிநிதிகள் வேண்டும். அதனை தொடர்ந்து சட்டமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய பலமான அணி தமாகாவுக்கு வேண்டும். அதை நோக்கியே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே என்னுடைய பயணம்.
சார், 3 ஆண்டு ஆட்சி மக்கள் மகிழ்ச்சின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு. ஆனா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறதா gk Vasan sir சொல்றாரு தமிழ்நாடு.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது என்று gk Vasan sir சொல்றாருன்னு கேட்டால் அதற்கு சாட்சி உங்களுடைய பத்திரிகையும் தொலைக்காட்சியுமே. அதை பார்த்து படித்து குறித்து நான் கூறுகிறேன்.
சார், அந்த பிரதமர் வந்து அந்த ஒரு இந்து மதம் சார்ந்தே பிரச்சாரம் மேற்கொள்வாங்க சொன்னாங்க, அது என்ன சார்?
அதுதான் சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அதுக்கு பதில், ஒரு இஸ்லாமிய நண்பருக்கு கூட தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் சீட்டு கொடுக்கவில்லை.
இல்ல, சரியா தவறா?
அப்படி என்றால் அவருடைய அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள்.
மகாராஷ்டிரா ராஜினாமா பண்ணிட்டாரு.
ஆனால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.